நம்ம வீட்டு குட்டீஸ்களுக்கு என்ன தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்தாலும் அதுகளுக்கு ரொம்ப பிடிச்சது சிப்ஸு, குர்குரே இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். நம்ம வீட்டில் இந்த மாதிரி குர்குரே வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டு பசங்க கேட்கும் போதெல்லாம் இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, எவ்வளோ செஞ்சு வச்சாலும் வந்து பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை கழுவி எடுக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை லிட்டர் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அலசி அலசி எடுக்கணும். நீங்கள் நினைக்கலாம் இது எல்லாத்தையும் அப்படியே தண்ணியை ஊற்றி நம்ம அப்படியே வடிகட்டி வைக்கலாமே அப்படின்னு. அந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக தண்ணி கூடிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வடிகட்டியில் போட்டுட்டு அலசி அலசி விட்டீங்க அப்படின்னா சரியான அளவு இருக்கும். ஒன்றரை லிட்டர் அளவு தண்ணியை ஊற்றி அலசும்போது சரியான பக்குவத்துக்கு நமக்கு நல்லா அலசும் பற்றும். அதே நேரத்தில் தண்ணியும் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னா இந்த அளவுக்கு நமக்கு வரும். கையில் எடுத்து மசிச்சு பார்க்கும்போது இப்படி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இந்த தண்ணியெல்லாம் கீழே இருக்குது பாருங்கள், வடிஞ்சு அதை எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். உங்கள் வீட்டு பசங்க காரமாக சாப்பிடுவாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரங்கள் கூட குறைச்சி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் இதை நல்லா கைகளை வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு விடணும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மிக்சி ஜாரில் கூட போட்டு நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா நமக்கு மசிஞ்சு வரணும், மாவு மாதிரி வரணும். ஒருவேளை ரொம்ப கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி கையை மடித்து வச்சுட்டு அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா சூப்பராக மசிஞ்சு வந்துடும். இப்போது இதுதான் சரியான பக்குவம். அஞ்சு வரமிளகாவை பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை மட்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம காஷ்மீர் சில்லி மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல காரத்தை வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் கைகளை வச்சு நல்லா கலந்து விடணும். அதாவது எல்லா மாவுக்குமே இந்த நம்ம போட்டுக்கக்கூடிய மசாலா படுற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறம் மாவை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து குர்குரே வந்து சரியான பக்குவத்துக்கு வரும். உங்ககிட்ட கவர் எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பால் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆயில் கவர் கூட எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி பால் கவர் எடுத்து அதுக்குள்ளே மாவையெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே கவர் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு அதை ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். நார்மலாக இந்த பாக்கெட்டில் நமக்கு புழிஞ்சு விடுறதை விட ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய எல்லா எசன்ஸ் கடையிலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு கவர் இருக்குது. இந்த கவரோட ரேட்டு வந்து வெறும் ரெண்டு ரூபா தான். நிறைய நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வடகம் போடும்போதெல்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கேக்கு வந்து ஐசிங் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அதுவும் எடுத்திருக்கேன், பால் கவரும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கவரில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே நம்ம ரெண்டு கவரில் சேர்த்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நான் வந்து கவர் ஒருவேளை உங்ககிட்ட இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பால் கவர் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக நான் பால் கவரில் போட்டு காட்டியிருக்கேன்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாதி அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம நல்லா ரொப்பி விட்டுக்கலாம். ரொப்பி விட்டுட்டு இதுக்கு ரப்பர் பேண்ட் போட வேண்டிய அவசியம் இல்லை. கையில் வச்சு நல்லா நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ ரெண்டு கவரில் நான் ஃபுல்லாக நிறச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து ரொம்ப பெருசாக கட் பண்ணிட வேண்டாம். இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து காஞ்சி வரும்போது நல்லா சின்னதாக வரும். ஸோ இந்த பக்குவம் நமக்கு சரியாக இருக்கும். இதே போல் ரெண்டு பாக்கெட்டில் நான் சேர்த்து வச்சுருந்தேன், அதையும் வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் பால் கவரில் இருக்கக்கூடியதுலையும் இந்த அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் கையில் போடக்கூடிய வளையல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரவுண்டு சரியாக போட வரலை அப்படின்னா ஈஸியாக நம்ம இந்த மாதிரி ஒரு வளையலை வச்சுட்டு அதில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் துணி ஏதாவது எடுத்துக்கோங்க, அதை நல்லா ஈரப்படுத்திக்கோங்க. நல்லா ஈரமாக இருக்கும்போது தான் இதை வந்து நல்லா பிழிஞ்சு விடணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கவர் கூட போட்டுக்கோங்க. காட்டன் துணியை விட என்ன கேட்டால் பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியது கவர் தான். ஏன்னா காட்டன் துணியில் கூட கொஞ்சமாக ஒட்டிக்கிறோம். தண்ணியை தொளிச்சு விட்டதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். ஆனால் நமக்கு கவரில் போடும்போது சீக்கிரமாகவே நமக்கு உறிஞ்சு வந்துடும். ரவுண்டாகவும் போட்டுக்கலாம், சின்ன சின்ன குட்டியாக நம்ம இந்த மாதிரி நீட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே புழிஞ்சு எடுத்துட்டேன். சரியாக ஒரு நாள் மட்டும் நான் காய வச்சுருந்தேன். நல்லா வெயில் அடிக்கிற அன்னைக்கு நான் செஞ்சிட்ருந்தேன். காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் இதை நம்ம புழிஞ்சு விட்டுறணும். அப்போ தான் ஒரே நாளில் நமக்கு காஞ்சி வரும். லைட்டாக நம்ம துணியை மடக்கி விட்டுட்டு தண்ணியை தொளிச்சிட்டு இப்படி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்க. இப்போ நமக்கு சூப்பராக வந்து காஞ்சி ரெடியாக இருக்குது. ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப நேரம் பொரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆயில் நல்லா சூடாக இருந்துச்சு அப்படின்னா போட்டதுமே நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. நான் கடைசியாக நம்ம அதை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் இவ்வளோ செஞ்சேன், ஆனால் ரெண்டே நாள் கூட எல்லாமே காலியாயிருச்சு. என்னோடய பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ ஒரு நாள் பாதி செஞ்சுட்டேன், அடுத்த நாள் வந்து நான் பாதி செஞ்சு முடிச்சிட்டேன். கையில் எடுத்து நமக்கு நசிச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குழந்தைகளுக்கும் ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது கூட. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோட பார்க்கலாம். பாய்.